ஜெர்மன் நாட்டு தமிழர்கள், ஈழத் தமிழர்களுக்கு எனது வணக்கம். அதாவது உங்களை மட்டும் அங்கே வாழ வைக்கல, என்னையும் அங்கே தான், அதாவது உலகத்தை காட்டி ஒரு உருவமாக உருண்டு தெரிஞ்ச என்ன ஒரு மனுஷனாக்கியது அந்த நாடு தான். ஏன் இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால், ஒரு காலத்தில் ஜேர்மனில் இருந்து கனடாவுக்கு போனதுலேருந்து, ஜேர்மனிலேருந்து லண்டனுக்கு வந்ததுலேருந்து அப்படி பல இடங்களுக்கு தெரிஞ்சதே ஜேர்மனில் இருந்து தான். அதாவது ஜேர்மனில் எப்பவும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்களா இருந்தால் அங்கே உள்ள தமிழர்களும் சரி அந்த நாடும் சரி ஏதோ ஒரு வகையில் தமிழர்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஏனென்னா இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இவ்வளவு தான் தொலைக்காட்சிகள் இப்போ இருந்தாலும் முதல் ஒரு காலத்தில் முதல் முதல் தொலைக்காட்சி என்று வந்தால் அது ஜேர்மனில் ஆரம்பித்தது, அது மறக்க முடியாது. ஸோ அதே மாதிரி தான் அந்த ஜேர்மன் நாட்டில் இப்போ அதாவது ஈழத்து கலைஞர்களின் ஒரு திரைப்படம் போகுமில்லை அஞ்சாம் தேதி. ஸோ அஞ்சாம் தேதி அஞ்சாம் மாதம் ஓடுது. எனக்கு தெரியும் நீங்கள் திரளாக போய் அந்த ஈழத்து கலைஞர்களை ஊக்குவிப்பீர்கள் என்று. அதாவது நாங்கள் வந்து ஜெர்மன் நாட்டில் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வசதி எப்படின்னா, எங்களுக்கு எட்டு மணிக்கான வேலை ஒரு பார்ட் டைம், அதுக்கு மேலே எங்களால் அங்கே வேலை செய்ய முடியாது. இருக்கிற மிச்ச டைமுக்கு நாங்கள் எங்களோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறோம் அங்கே வேலை. அதே மாதிரி தான் இது நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களோ இல்லையோ, அதாவது நீங்கள் உங்களோட உங்களோட மனசார போய் அந்த படத்தை பார்த்து அந்த அந்த இனி காலங்களில் எங்களுக்கென்று ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கணுமா இருந்தால் அது நாங்கள்லாம் உருவாக்கணும். அதுவும் ஜெர்மன் நாட்டில் இந்த ஓடுற படத்துக்கு ஜெர்மன் நாட்டு மக்கள், அதாவது ஜெர்மன் நாட்டில் உள்ள ஈழத் தமிழர்கள் ஆதரவு நிச்சயமாக கொடுக்கணும். அதாவது நான் அந்த நாட்டில் தான் வந்தேன். ஏன் அந்த தியேட்டர், அந்த படம் ஓடுற தியேட்டரில் நான் இளம் வயதில் கூட அந்த அந்த காலங்களில் அந்த போகுமன்ற தியேட்டரில் இரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் படம் பார்த்துருக்கேன். ஆனால் நான் மட்டுமன்றில்லை, என்ன மாதிரி உங்கள் பல இளைஞர்கள் அப்போ நாங்கள் போய் பார்த்துனாங்க. தயவுசெய்து இந்த ஒரு படத்தையும் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு போக தேவையில்லை, பகலே போய் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த டைம் நேரம் எல்லாம் ஃபோன் நம்பர் எல்லாம் இதில் போட்டிருக்கிறேன். போய் இதையும் பார்த்து இதற்கும் ஒரு மெயினான ஆதரவை கொடுங்க. அதாவது இன்னும் ஒரு சின்ன விடயத்தையும் சொல்கிறேன். இந்த படம் ஓடின ஓடு அதாவது இந்த படத்தை நாங்கள் ஓடுறதுக்கு அரேஞ்ச் பண்ணவரோட நான் காய்ச்சினேன். அவர் சொன்ன விடயம், அதாவது இதில் வார லாபம் அனைத்தையும் அதிலேயே வச்சு ஆட்களுக்கு முன்னாலேயே அந்த லாபத்தை அந்த ஈழத்து கலைஞர்களுக்கு கொடுத்து அவர்கள் அடுத்த படத்தை தயாரிப்பதற்காக உருவாக்க வேண்டும் என்றதுதான் அவற்றை கொள்கை என்று அவர் எனக்கு கூறினார். உண்மையை சொல்லப்போனால் பெருந்தன்மையான ஒரு விடயம். அதை நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவோம். எனக்கு தெரியும் எஸ்எல்ல இருக்கிறீங்க, போகுமில் இருக்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சவர்கள், ஏன் உபவாசில் இருக்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சவர்கள் பலர் எனக்கு தெரிஞ்சவர்கள் இருக்கிறீங்க. நீங்கள் அந்த கொமாண்டுக்கு எழுதுங்க, நான் போகிறேன் படத்துக்கு போகிறேன்னு சொல்லி எழுதுங்க, எனக்கு தெரியும். நீங்கள் டியூஸ்பர்க்கில் இருக்கிறீங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ பேரும் நீங்கள் போய் இந்த ஒரு ஈழத்து கலைஞர்களுக்காக கட்டாயம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பித்தான் இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். ஏண்டா அவர்களுக்கு இதில் வந்து எனக்கும் ஒரு லாபம் இல்லை, அந்த படம் ஓடுறவருக்கும் ஒரு லாபம் இல்லை, மொத்த தொகையும் ஈழ ஈழத்தில் இருந்த கலைஞர்களுக்கு தான் போகுது. ஸோ நீங்கள் யோசிக்கக்கூடாது, என்னடா இவன் இப்படி கூறானே, இவனுக்கு எதுவும் பங்கு வருதுன்னு. வாய்ப்பே இல்லை ராஜா. அதாவது எனக்கு அந்த அந்த இடத்துல அந்த யாழ்ப்பாணமோ இல்லாட்டி அந்த இள ஈழத்தில் ஏதேனும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கணும், அதாவது அங்கே ஒன்று உருவாகணும் என்றுதான் என்ற தனிப்பட்ட கொள்கை. ஸோ அதனால் தயவு செய்து முடிஞ்சவரை அந்த படத்தை போய் தியேட்டரில் பார்த்து அந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க. அதாவது எவ்வளவோ தான் எங்கள்ட தமிழ்நாட்டு படங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து அவர்கள் இப்போ ஓஹோன்னு வளர்ந்துருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் இனி நாங்கள் அவர்களையும் வளர்ப்போம், இல்லைன்னு இல்லை. ஆனால் அவர்களுக்கு அவர்களுக்கு முதல் எங்கண்ட சொந்தங்களை முத முதல் சொந்தங்களை வளர்ப்போம். அதுக்கு பிறகு தொப்புள் கொடி சொந்தங்களை வளர்ப்போம். நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் Tamilidea. நன்றி, வணக்கம்.